அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைப்பதற்கு முன்னாடியே வானம் பூமி இது எல்லாத்தையும் படைச்சிட்டான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, பூமியில தனக்கு ஒரு பிரதிநிதியை உருவாக்க வேண்டும் சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். மலக்குமார்களிடம் அதை சொல்றான். அதன்படி அல்லாஹும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். படைச்சிட்டு என்ன பண்ணா, அவங்களுக்கு ஒரு ஜோடியா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் படைச்சிடுறாங்க. இரண்டு பேரையும் பிறகு சொர்க்கத்துல விட்டான். சொர்க்கத்துல அவங்க இஷ்டம் போல வாழ்ந்தாங்க, சந்தோஷமா வாழ்ந்தாங்க, எந்த கேள்வி கணக்கும் இல்லை. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் அல்லாஹ் சொன்னான், அந்த மரத்துக்கிட்ட போவாதீங்கன்ட்டு. ஆனா ஷைத்தான் வழி கெடுத்துட்டான். ஏன்னா ஷைத்தான் அப்பத்திலிருந்தே எதிரியா மாறிட்டான். என்னைக்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சானோ, சஜிதா செய்ய சொன்னானோ அவர்களுக்கு அப்பமே ஷைத்தான் ஒரு எதிரியாயிட்டான். இப்லீஸ் சொல்ல போனா இப்லீஸ் அந்த அளவுக்கு அல்லாஹ்வை வணங்கிய ஒருவன். நெருப்பால் படைக்கப்பட்ட தான் களிமண்ணால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு சஜிதா செய்வதா என்ற ஒரு ஆணவம் அவனுக்குள் வந்ததன் காரணமாக அல்லாஹ் அவனை ஒதுக்கி வச்சுட்டான். அவன் நினைச்சா அப்பவுமே அழிச்சிருக்கலாம் இப்லீஸை. ஆனா அவன் விட்டு வச்சிருக்கிறான் கியாம நாள் வரை. இது ஒரு சோதனை, மனிதர்களுக்கு ஒரு சோதனையாக அவன் விட்டு வச்சிருக்கிறான் இப்லீஸை. இவங்க என்ன பண்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஷ்டத்துக்கும் நல்லா சந்தோஷமா சொர்க்கத்துல வாழ்றாங்க. ஆனா இப்லீஸோட பேச்சை கேட்டுட்டு அந்த மரத்துக்கிட்ட போயிடுறாங்க. இதனால அல்லாஹ் என்ன ஆகுறான், கோபம் கொள்கின்றான். ஏன்னா அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க. தப்பு செய்யாதவரை அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தப்பு செஞ்சதால என்ன செய்யறாங்க, அல்லாஹ் அவங்கள பூமியில இறக்கி விட்டுட்டான் சோதனைக்காக. பூமியை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் நிறைந்த ஒரு விஷயம் தானே. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயமாக ஒன்று இருந்தாலும் இதன் காரணம் என்ன, அடிப்படை விஷயம் என்ன, அவர்கள் செய்த தவறு. அன்று ஆரம்பித்தது சோதனையின் முதல் கட்டம். இன்னைய வரைக்கும் நாம அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் காரணம் நாம செய்கின்ற தவறுகள் தான். ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தவறு செஞ்சுட்டாங்க. இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிட்டும் தவறு செஞ்சுட்டாங்க. அதற்கு காரணம் அவர்களின் பலகீனம். அப்ப நம்ம எல்லாருக்குமே இந்த பலகீனம் இருக்கும். நம்மை அறிந்தும் தவறுகள் நடக்கும், அறியாமலும் தவறுகள் நடக்கும். யாராலையும் சொல்ல முடியாது, நான் எந்த தவறும் செய்யலை, எந்த பாவமும் செய்யலை சொல்லிட்டு யாராலும் சொல்லவே முடியாது. அப்போ நமக்கு ஒவ்வொரு கஷ்டங்கள் வருது பார்த்தீங்களா? அந்த கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன தவறு செஞ்சிருக்கோமோ சொல்லிட்டு நினைச்சி உடனடியாக அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். டெய்லியும் அன்னைக்கு நீங்க தௌபா செஞ்சு கொண்டே இருக்கும்போது நிச்சயமா உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், முசீபத்துகளும் நீங்கும். ஒரு நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா நீங்க வாழலாம். இந்த உலகத்திலையும் சந்தோஷமா வாழலாம், மறுமையிலும் சந்தோஷமா வாழலாம். இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார் தான் சொல்ல போறேன். இஸ்திக்ஃபாரை பொறுத்த வரைக்கும் நிறைய துவாக்கள் இருக்கு. ஆனா இதை ஓதக்கூடிய நேரம் தான் மிக முக்கியமான ஒரு நேரம்.
அந்த நேரத்தில் சரியாக நீங்கள் இஸ்திக்ஃபார் செஞ்சிட்டீங்கன்னு நினச்சிக்கிங்க. ஒரே ஒரு இரவு தான். அந்த ஒரு இரவுலேயே அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றி விடுவான். 10 வருஷம் 20 வருஷம் சொல்லிட்டு எவ்வளவோ கஷ்டத்தால் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு இஸ்திக்ஃபார் அந்த நேரத்தில் நீங்கள் செய்வதன் மூலமாக எல்லா கஷ்டங்களும் சோதனைகளும் விலகி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். அது எந்த நேரம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வரும் நேரம். அல்லாஹ் எந்த வானத்தில் இருக்கிறான்? 7வது வானத்தில் இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான், நமக்கு கொஞ்சம் நெருக்கமாக. அது எந்த நேரத்துலனா தஹஜுத் நேரத்தில். அந்த நேரத்தில் அல்லாஹ் இறங்கி வந்து என்ன கேட்குறானா, என்னுடைய அடியான் யாராவது இருக்கிறானா, அவன் என்ன கேட்டாலும் இந்த நேரத்தில் நான் தரேன். பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு உடனே நான் தரேன், மன்னிச்சிடுறேன் அவனை. ஏதாவது தேவைகள் வேண்டி பிரார்த்தித்தால் அதையும் நான் தரேன் சொல்லிட்டு அல்லாஹ் நம்மை நோக்கி கேட்கின்றான். ஆனால் பொதுவாக நாம் அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருப்போம், உறங்குகின்ற நேரம் அது. ஆனால் சரியாக நீங்கள் ஒரு 3 மணிக்கு எழுந்திருச்சு நான் சொல்கிற முறைப்படி ஓதி துவா செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு அதிசயங்கள் நடக்கும். ஒரு மிராக்கல் நடக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மிராக்கல் உங்கள் லைஃப்பில் நடக்கும். நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வரும்போது இன்ஷால்லா எல்லாமே கைக்கூடி வரும். ஏன்னா இதை ஓத ஆரம்பித்து இந்த நேரத்தில் யார் ஓதி இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்திருக்காங்களோ இந்த அமலை யாருமே இது வரைக்கும் தோத்ததே இல்லை. எல்லாருக்குமே பலன் கொடுத்துருக்கு. 100 பேர் ஓதிருக்காங்கன்னா 100 பேருக்கும் பலன் கொடுத்துருக்கு. அவ்வளவு சிறந்த ஒரு அமல் இது. பொதுவாகவே நாம பகல்லையே அல்லாஹ்விடம் தௌபா செய்யும் போது அவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். மனம் வருந்தி நாம தௌபா செய்யும் போது. குறிப்பாக அல்லாஹ் ஒரு நேரத்துல வரான், அந்த நேரத்துல கேட்குறான். அவன் கேட்கும்போது நாம செய்யும்போது, அந்த தௌபா செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும், எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுவான். நிறைய பேர் சொல்றீங்களே, என்னுடைய துவா கபூல் ஆகலை, என்னுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, ஏதாவது துவா சொல்லுங்க சொல்லிட்டு நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம். கரெக்டா ஒரு 3 மணிக்கு ஏந்திரிச்சு ஒரு 2 ரக்காத்தாவது, குறைஞ்சது ஒரு 2 ரக்காத்தாவது தொழுதுட்டு ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபார் துவா நீங்க ஓதலாம். நிறைய இஸ்திக்ஃபார் துவா இருக்கு. அந்த துவாவை நீங்க ஒரு 100 முறை 200 முறை சொல்லிட்டு அதிக எண்ணிக்கையில ஓதி பாருங்க. ஓதி பிறகு உங்க கஷ்டங்களை தேவைகளை அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க, சஜிதால கேளுங்க. யா அல்லாஹ், நான் தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு. எனக்கு அறியாம நான் தவறு செஞ்சிருந்தா அதையும் என்னை மன்னிச்சிடு. எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடு. என்னை சுத்தி கடன் இருக்கு, எப்படி அடைக்க போறேன்னு தெரியல, எவ்வளவோ உழைச்சும் வருமானம் பத்தலை, என் கடனை அடைக்க ஒரு வழியை ஏற்படுத்தி கொடு. நோயால நான் கஷ்டப்படுறேன், இந்த நோயிலிருந்து எனக்கு வெளியே வந்து ஒரு நிவாரணம் கொடு.
என்னுடைய கணவன் என் கூட இல்லை, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, கணவன் மனைவி நாங்கள் ஒத்துமையாக வாழணும், எனக்கு நல்ல குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நல்ல சாலிகான ஒரு குழந்தை பிறக்கணும், எனக்கு குழந்தைகள் இருக்கிறாங்க ஆனால் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சாலிகான ஒரு நல்ல பிள்ளைகளாக வளரணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கஷ்டங்களை அல்லாஹ்விடம் இந்த நேரத்தில் கேளுங்க. கேட்டு அழுது துவா செய்யுங்க. எந்த இஸ்திக்ஃபார் துவா வேணாலும் நீங்கள் ஓதலாம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் 70 முறைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி வந்துள்ளார்கள். அந்த துவா வேற எதுவுமே இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு கோருகின்றேன். நீங்க வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் கூட சொல்லலாம். ஆனா இந்த ஒரு துவாவை சொல்வதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டெய்லி அதை சொல்லியிருக்கிறாங்கல்ல, நாமும் அதை சொல்லிய அந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும். 70 முறைக்கும் அதிகமான முறையில் ஓதி வந்துள்ளார்கள் அப்படின்னா கண்டிப்பா அதிகமான எண்ணிக்கையில ஓதி இருப்பாங்க. 100, 200 எவ்வளோ வேணா இருக்கலாம். நாம குறைந்தபட்சமா ஒரு நாளைக்கு 100 முறை அப்படி கூட ஓதலாம். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இல்லை உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயோ அந்த நேரத்தில் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ரொம்ப கஷ்டம் பிரச்சனைகள் இது மாதிரி வாட்டும் போது, முசீபத்துக்கள் தொடரும் போது நான் சொன்ன முறைப்படி நீங்கள் இதை ஓதுங்க. 3 மணிக்கு ஏந்திரிங்க, உது செஞ்சு நல்லா ஒரு 2 ரக்கா தொழுதுட்டு இந்த ஒரு திக்கிற 100 முறை, 200 முறை, 300, 400, 500 சொல்லிட்டு உங்கள் இஷ்டம் போல ஓதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. ஓதி நீங்கள் துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கும். எல்லா பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் என்ன வேண்டி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சீங்களோ அந்த ஒரு ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மற்ற எல்லா உங்களுக்கு தடங்களாக இருந்த எல்லா விஷயங்களையும் நீக்கி எல்லா கதவுகளையும் திறந்து விடுவான். ரிசுக்கிற்கான அந்த கதவுகளை திறந்து விடுவான், வெற்றிக்கான கதவுகளை திறந்து விடுவான். எல்லாமே உங்களுக்காக திறக்கப்படும். ஒரு நாள் ஓதுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு. தொடர்ந்து ஒரு வாரமாவது ஓதி பாருங்க, எல்லா கஷ்டமும் நீங்கும். உங்க மனசுல இருக்கிற அந்த வலி, வேதனையை, துன்பத்தை எல்லாத்தையும் நீக்கி சந்தோஷத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இந்த அமல் நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எதை பத்தியும் நீங்க பயப்பட தேவையில்லை. எந்த கஷ்டத்திற்கும் நீங்க மனசு வாட தேவையில்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொள்வான். உங்க முகத்துல ஒருவித நூர் கிடைக்கும். ஏன்னா தஹஜுத் தொழுகை நம்முடைய முகத்துல நூரை ஏற்படுத்தி தரக்கூடிய தொழுகை. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்கள் உள்ளமும் சுத்தமாகும், முகமும் ஜொலிக்கும், உங்கள் வாழ்க்கையே மிக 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 பிரகாசமாகும். ஒரு முறை இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நோ என்ற வார்த்தை உங்க வாழ்க்கையில வராது.
என்னுடைய கஷ்டம் தீர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் சொல்லுவீங்க. இந்த அமலை செஞ்சு பார்த்து 1000 பேர், கோடி பேர், எத்தனை பேர் செஞ்சாலும் சரி, எல்லாத்துக்குமே சக்ஸஸ் தான் வரும். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.